வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு விரத முறையை பற்றியது. குழந்தைக்காக மாதம் மாதம் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய தோழிகளுக்கு எவ்வளவோ பேருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம், அதாவது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரமானது முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். இப்போ திதியில் பார்த்தோம்னா சஷ்டி எந்த அளவுக்கு முருகருக்கு உகந்ததோ அதே போல் நட்சத்திரத்தில் பார்க்கும் பொழுது கார்த்திகை நட்சத்திரமானது முருகருக்கு ரொம்பவே உகந்த நட்சத்திரமாக இருக்குது. அந்த நாளில் நம்ம வந்து முருகரை வந்து மனதார நினைத்து வழிபாடு செய்யும்பொழுது நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதுவும் வந்து தை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. எல்லா முருகர் கோவில்லையுமே வந்து ரொம்ப சிறப்பான பூஜைகள், அபிஷேகங்கள், பால் குடம் எடுக்கிறது, திருவிழாவே வந்து நடக்கும். ஸோ அந்த அளவுக்கு உன்னதமான நாள். அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து முருகருடைய வழிபாடுகளை செய்து நம்ம என்ன வேண்டினாலும் நிச்சயம் கிடைக்கும். இது வந்து குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு திருமண தடை இருக்கலாம், வீடு கட்டுறதுல பிரச்சனை இருக்கலாம், சொந்த வீடு அமையாமல் இருக்கலாம். இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும், அதாவது உங்களுடைய பல வருட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியமான நாள். அதுவும் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்றதுக்கு காரணமே வந்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு திதியும் வந்து ரொம்ப சிறப்பானதுன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நான் சஷ்டி விரதத்தை பற்றி சொல்லியிருந்தேன். சஷ்டி விரதம் இந்த தை மாதத்தில் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ வரக்கூடியது வந்து கிருத்திகை, அதாவது கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நமக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம் வந்து இருக்குது. அதிகாலை ஐந்து முப்பது வரைக்கும் பரணி இருக்குது. பரணிக்கு அப்புறம் நமக்கு வந்து கார்த்திகை தொடங்கிறது. நீங்கள் அதிகாலை அதிகாலை முதலே நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தோடு சேர்த்து இந்த விரதம் இருந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி எப்போவுமே சஷ்டி விரதம் நம்ம இருப்போம் இல்லையா, அது போல் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை விரதமே இருக்க முடியாது, நான் எப்பவுமே வந்து ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் எடுத்துப்பேன் அப்படின்னாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அன்றைய தினம் நீங்கள் ஒன்று உண்ணா நோன்பு இருந்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் உணவு எடுக்கிறீங்க அப்படின்னா உப்பு இல்லாத சாதம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். நிச்சயமாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த தை கிருத்திகை விரதத்தை இந்த வருஷம் நீங்கள் வந்து முறையாக கரு கடைபிடிச்சிங்கன்னா அடுத்த வருஷம் கார்த்திகைக்கு நீங்கள் கண்டிப்பாக குழந்தையோடு இருப்பீங்க. நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். விரதம் இருக்கும் பொழுது முறையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். கண்டிப்பாக விரதம் இருக்கும்போது பகல் தூக்கம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக காலை அல்லது மாலை ஏதாச்சும் ஒரு முருகர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன முருகர் கோயிலாக இருந்தால் கூட அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு மூன்று நெய் நெய் தீபங்களோ அல்லது ஆறு நெய் நெய் தீபங்களோ ஏற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லை சுத்தமாக பக்கத்தில் எங்களுக்கு ஒரு முருகர் கோவில் கூட இல்லை, நான் போக முடியாத சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னா வீட்டிலையே நீங்கள் சஷ்டியில் எப்படி ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி முருகரை வழிபாடு செய்வீங்களோ அதே போல் நீங்கள் முருகரை வழிபாடு செய்துக்கலாம். கார்த்திகை விரதம் இப்போ சஷ்டி விரதம் வந்து நம்ம மாலையில் வந்து நிறைவு செஞ்சுருவோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து நிறைவு செய்ய முடியாது. ஏன்னா முழு நாளுமே வந்து கார்த்திகை நட்சத்திரம் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் நைட் வரைக்குமே இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக கணவன் கணவன் மனைவி உறவு இருக்கக்கூடாது.
முழுவதுமே முருகனுடைய சிந்தனையில் இருக்கணும். கந்தர் கலிவெண்பா, கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் பால கவசம், இதில் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதெல்லாம் சொல்லலாம். இல்லை இதெல்லாம் சொல்ல தெரியலன்னா ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை நீங்கள் வந்து எழுதலாம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவான் கந்தன் சொல்லிட்டு நிறைய பாடல்களில் கூட சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இலகிய மனம். நம்ம ஒரு முறை கந்தா எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு நீங்கள் மனமுருகி வேண்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். ஏன்னா இதுக்கு வந்து நிறைய பேர் சாட்சி நம்ம சேனல்லே வந்து இருக்கிறாங்க. முக்கியமாக இந்த விரதம் இருக்கும் பொழுது மற்றவரை பற்றி குறை பேசுவது, மற்றவரை வந்து நம்ம மனதில் வந்து ஏதோ ஒரு ஆதங்கத்தோடு திட்டிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான செய்கைகளை செய்யவே கூடாது. சிற்றின்பங்களில் நம்மளோட மனதை வந்து லைக்க வைக்கக்கூடாது. அதாவது ரொம்ப மொபைல் யூஸ் பண்ணுறது, பாட்டு கேட்குறது, சினிமா பார்க்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம மனதை சிதற விடாமல் ஃபுல்லாக எல்லா கவனமே முருகரை முருகருடைய சிந்தனையிலே நீங்கள் வந்து முழுக்க முழுக்க இருக்கணும். காலையிலே எழுந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு முருகருக்கு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு விளக்கேற்றி நீங்கள் வந்து தெ நெய்வேத்தியமாக வைக்க வேண்டிய பொ ரெண்டு சாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. பாசிப்பயிர் சேர்த்து வைக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல். அப்படி இல்லாட்டி லெமன் சாதம். இது ரெண்டில் ஏதாச்சும் உங்களால் நெய்வேத்தியமாக வைக்க முடியும் அப்படின்னா தாராளமாக வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை சிலர் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இலை போடுகின்ற வழக்கம் இருக்கும். அவங்க வந்து இலை போட்டே நீங்கள் வந்து வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் தை கிருத்திகை விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா உப்பு இல்லாத உணவு எடுத்துக்கிறது நல்லது. மாத விளக்காக இருக்கீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டாம், பூஜை அறைக்கு போக வேண்டாம். ஆனால் முருகரை வந்து மனதிலே நினச்சிக்கிட்டு அந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அறுபடை முருகன் கோவிலில் எது பக்கத்தில் இருக்கோ அதுக்கு போக முயற்சி செய்து பாருங்கள். உங்களால் முடியல அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகரையாச்சும் தரிசனம் பண்ணுங்கள். நாளைய தினம் வந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது நம்மளுடைய பாவங்களை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய தெப்ப குளமாக இருக்கட்டும், ஆறு, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு இருக்குது, நீர்நிலைகள் ஏதாச்சும் இருக்குது அல்லது கடல் இருக்குது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து நீர் தலைமுழுகிட்டு வாங்க. இது வந்து நம்மளுடைய பாவத்தை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கிய தடையும் நீக்கி சீக்கிரமே குழந்தை பேர் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். எங்கேயுமே போக முடியல அப்படின்னா வீட்லேயே ஏதாச்சும் புண்ணிய தீர்த்தங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து தெளிச்சுக்கிட்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். முக்கியமாக இந்த விரதங்களில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக நமக்கு குழந்தை பேர் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா மட்டும் செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து பலிக்காது. அது வந்து ஆன்மீகம், விரதம் இந்த மாதிரி கூட கிடையாது. நீங்கள் மருத்துவம் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட சக்ஸஸ் ஆகுமோ ஆகாதோ அப்படிங்கிற சந்தேகத்தோடு நீங்கள் வந்து எடுக்காதீங்க. நமக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு எடுங்க. உங்களுடைய நம்பிக்கையே உங்களுக்கு நல்ல விஷயங்களை சீக்கிரமே கொண்டு வந்து சேர்க்கும். வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல ஆரோக்கியமான குழந்தை பேர் ஏற்படணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.